திருக்கோவில்களுக்கு செல்வதைப் போல நீங்கள் ஞானிகளுடைய பிருந்தாவனங்களுக்கும் ஜெயந்தி விழாக்களுக்கும் ஆராதனைகளுக்கும் சைவ மடங்கள் கொண்டாடக்கூடிய குரு பூஜைக்கும் செய்வதால் செல்வதால் நம்முடைய மனம் மேன்மை அடையும். உலகத்திற்கே அருள்பாலித்து ஒரு கொட்டாங்குச்சியோடும் விசிறி சாமியாராக இருந்து தன்னை பெக்கர் என்று சொல்லிக்கொண்ட யோகி ராம் சரத்குமாருடைய வாழ்வியலில் மாற்றங்களை தந்தவர் பாண்டிச்சேரி அரவிந்தர் ஆசிரமம். பல்வேறு விஷயங்களை நாம் பார்த்து பார்த்து தெரிவதில் உள்ள மகிழ்ச்சி வேறு எதிலும் கிடைக்காது. ஒரு மனிதர் ஒரு ஐந்து பக்கம் ஒரு விஷயத்தை உங்களுக்கு எழுத்து வடிவில் தர வேண்டும் என்றால் அவர் குறைந்தது ஐம்பது பக்கம் படிக்க வேண்டும். ஒரு உபன்யாசகர் ஐந்து மணி துளிகள் உங்களிடத்தில் ஒரு செய்தியை சொல்ல வேண்டும் என்றால் அவர் குறைந்தது ஐந்து மணி நேரம் வாசிக்க வேண்டும். ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக இந்த மண்ணில் ஞான புரட்சி ஏற்படுத்திய ஞான மலர்களை பட்டியல் போட்டு பார்க்கின்றேன். அண்மையில் நாம் ஜெயந்தி விழா கொண்டாடிய யோகி ராம் சரத்குமார் ஆசிரமத்திற்கு செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைத்தது. எழுத்து சித்தர் என்று இந்த மண்ணுலகில் கொண்டாடிய பாலகுமாரன் குடும்பத்தார் மிக நேர்த்தியோடு அவர்களுக்கு ஜெயந்தி விழா செய்தார்கள். நாம் பொதுவாக உங்களுக்கு சொல்கின்றேன், தமிழ் சான்றோர் பெருமக்களுக்கு, திருக்கோவில்களுக்கு செல்வதைப் போல நீங்கள் ஞானிகளுடைய பிருந்தாவனங்களுக்கும் ஜெயந்தி விழாக்களுக்கும் ஆராதனைகளுக்கும் சைவ மடங்கள் கொண்டாடக்கூடிய குரு பூஜைக்கும் செய்வதால் செல்வதால் நம்முடைய மனம் மேன்மை அடையும், ஒரு சாந்த நிலை பெறும் என்பது நிதர்சனமான உண்மை. காரணம், அங்கு கிடைக்கக்கூடிய அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன் வேறு எங்கும் உங்களுக்கு கிடைப்பதில்லை. உலகத்திற்கே அருள்பாலித்து ஒரு கொட்டாங்குச்சியோடும் விசிறி சாமியாராக இருந்து தன்னை பெக்கர் என்று சொல்லிக்கொண்ட யோகி ராம் சரத்குமாருடைய வாழ்வியலில் மாற்றங்களை தந்தவர் பாண்டிச்சேரி அரவிந்தர் ஆசிரமம். அதன் பிறகு ரமண மகரிஷி, அதன் பிறகு கஞ்சன்காட்டு சுவாமிகள். இந்த மூவரும் ஞானத்தை தருவதற்கு எது வழிகோலாய் இருந்தது என்று சொன்னால் புத்தகங்கள், புத்தகங்கள். ரமணரை எழுத்தண்ணி படிக்கிறோம். கடைசி வரை மௌன புரட்சியாக இந்த மண்ணில் மாற்றங்கள் செய்த ரமணருடைய வாழ்க்கையில் பல விஷயங்கள் நமக்கு புரியாத புதிராக இருப்பதற்கு காரணம் அவர் உயர்ந்த ஞான நிலையும் எளிமையும் அடைந்ததன் காரணம் என்ன?
அவர் படித்த புத்தகங்களினுடைய ஞான வெளிப்பாடு. நான் உங்களுக்கு ஒரு ஆச்சரிய செய்தி சொல்வேன். வாசிக்க வாசிக்க ஞான மலர்களுடைய வாழ்வை திறனை வாசிக்க வாசிக்க எவ்வளவு அதிசயங்கள் இந்த மண்ணுலகில் நடந்தது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். ஒரு முறை திருவண்ணாமலையிலிருந்து ஒரு அன்பர் அடிக்கடி காஞ்சிக்கு வருகின்றார். பொதுவாக ஒரு மகான் இன்னொரு மகானை பற்றி உயர்வாக பேசுவதோ ஒப்பிட்டு பேசுவதோ கிடையாது. ஆனால் வாழும் காலத்தில் நடந்த உண்மையை நான் பதிவு செய்கின்றேன். காரணம், இந்த ஞான குருமார்களுடைய வாழ்வை படிக்கின்ற போதும் அந்த பிருந்தாவனங்களுக்கு செல்கின்ற போதும் நம்முடைய உடம்பிலேயே ஒரு ரசாயன மாற்றத்தை, பல்வேறு அதிசயங்களை நம்மால் உணர முடிகிறது. அந்த ஆனந்தத்திற்கு ஈடு இணை இல்லை. ஒரு அன்பர் திருவண்ணாமலையிலிருந்து காஞ்சி நோக்கி வருகின்றார். கனிவோடு பெரியவரை சந்திக்கின்றார். பேசிக்கொண்டே இருந்த அவர்களுடைய பேச்சு பகவான் யோகி ராம் சரத்குமார் பக்கம் திரும்புகிறது. ஒரு உதவி செய்ய, நீ பக்கத்திலே ஏகாம்பரேஸ்வரர் ஆலயத்தில் நடைபெறக்கூடிய யாகத்தில் போய் பிரசாதம் பெற்றுக்கொண்டு இங்கு வா என்கின்றார். பிறகு காமாட்சி ஆலயத்திலிருந்து பிரத்யேகமாக வழிபாடு செய்யப்பட்ட பிரசாதங்களை கொடுத்துவிட்டு இது ரெண்டையும் திருவண்ணாமலை விசிறிச்சாமியிடம் கொடுத்துவிடு என்று சொல்கின்றார். அதை பெற்றுக்கொண்ட சுவாமிகள் கண்ணில் வைத்து தலையில் வைத்துக் கொள்கின்றார். காரணம், அன்றுதான் அவருடைய அவதார திருநாள் என்பது பிறருக்கு புலப்படுத்துவதற்கு இந்த மகான் செய்த ஒரு குறியீடு இந்த செயல். மீண்டும் நாட்களுக்கு பிறகு விசிறியினுடைய பரமபக்தர் மௌலி சந்திரமௌலி அங்கிருந்து வருகின்றார் காஞ்சி நோக்கி. ஒரு மூன்று நான்கு மாதங்கள் கழித்து வந்தவுடன் பெரியவர் சொல்கின்றார், நீ நேரடியாக திருவண்ணாமலை போய் ஒரு டாக்ஸி வைத்து கொண்டு நானே பணம் தருகின்றேன், அதை பெற்றுக்கொண்டு உங்கள் யோகியை கோவிந்தபுரம் அழைத்துச் செல். காரணம், அங்கு ராமநாமம் ஜபித்ததனுடைய உங்களுக்கு தெரியும், கோவிந்தபுரத்து பாகவதர் தான், கோவிந்த பாகவதர் தான் ராமநாமத்தை இந்த மண்ணில் வேரூன்ற செய்தார். யோகி அடிக்கடி சொல்வது கூட ராமநாமத்தின் சிறப்புகள் தான். அது அங்கே செவிகளில் கேட்கப்படுகிறது. அந்த இடத்துக்கு போயிட்டு வர சொல்லுங்கிறார். இவர் உடனே போய் யோகிட்ட சொல்றார். யோகி, அப்படியா, மகிழ்ச்சி, வாகனம் ஏற்பாடு ஆயிடுச்சா? ஆயிடுச்சு. அந்த வாகனத்துக்குள்ளே ஏறி நேராக காஞ்சிபுரத்துக்கு விடுங்கிறார். உள்ளே வராங்க, யாரும் இல்லை, நிசப்தம். ஒரே ஒருத்தர் வந்து, பெரியவர் உள்ளே போயிட்டார்ல உறங்குவதற்கு, யாரும் இங்கே இல்லைங்கிறார். இவரை பற்றி தெரியாமல் அவர் வர்றதுக்கும் இவர் பேசிகிட்டு இருக்கும்போது பின்பகுதியில் பார்த்தா பெரியவர் எந்திரிச்சு வந்து இருவரும் மனதால் ஒருவருக்கொருவர் பேசினார். பெரியவர் ஏன் கோவிந்தபுரம் போகாமல் இங்கே வந்திருக்கிறார் என்று வியப்போடு பார்க்க புன்முறுவலோடு யோகியார் சொல்லி இருக்கிறார், பெரியவா இருக்கும் இடமே எனக்கு கோவிந்தபுரம் சொல்லிட்டு சட்டுன்னு புறப்பட்டார்.
இந்த மகான்களுக்குள்ளே நடந்த மந்திர உரையாடல்கள் வாழ்வியலை படிக்கின்ற போது தெரிகிறது. இன்னொரு சம்பவம், நாம் சுட்டரிக்கக்கூடிய நெருப்பு தலம் என்று சொல்லக்கூடிய அக்னி தலம் என்று நினைத்தாலே முக்தி தரக்கூடிய அண்ணாமலையின் சிறப்பு குறித்து பலமுறை நாம் பதிவு செய்திருக்கின்றோமே. அந்த கிரிவல பாதையில் ஒரு முறை அப்படி பெரியவர் சுற்றி வருகின்றார். சுற்றி வருகின்ற போது எதிர்ப்புறத்தில் ரமணருடைய பரம பக்தர்கள், ரமணருடைய வேண்டிய சீடர்கள், அவர்கள் எதிர்ப்புறமாக கிரிவலம் வர இருவர்களும் சந்தித்து கொள்ள ஒரு வரி கூட ரமணரை பற்றி இவர் பேசவில்லை, கேட்கவில்லை. அந்த வருத்தத்தோடு இவர்கள் ஆசிரமம் திரும்புகிறார்கள். இவர் கிரிவலத்தை நிறைவு செய்து இவருடைய ஆசிரமம் செல்கின்றார். ரமணர் உள்ளே நுழைந்தவுடன் பெரியவர் ரொம்ப சேமமா இருக்கார் போல, கிரிவலம் வந்தார் போலன்னு சீடர்கள் விக்கித்து போனார்கள். காரணம், இவர்கள் அவர்களை சந்தித்ததை சொல்லவில்லை, இவர்கள் அவர்களுடைய நலம் விசாரிக்கவில்லை என்ற வருத்தத்தோடு இருப்பதை வெளிக்காட்டி கொள்ளவில்லை. ரமணர் சொன்னார், எவ்வளவு நேரம் நானும் அவரும் இப்போது பேசி கொண்டிருந்தோம், எவ்வளவு நேரம் நானும் அவரும் இப்போது பேசி கொண்டிருந்தோம். மனதால் மனதால் மனதால். நாம் நினைக்கின்றோம், சில பேர் கண்ணுக்கு கண்ணாக பார்த்து பேசுவது, அமர்ந்து உரையாடி கொண்டு பேசுவதல்ல, ஞான விழிகள் கொண்டவர்கள் உள்ளத்தால் ஊடுருவி பேசியிருக்கிறார்கள் என்பதை வரலாறு படிக்கின்ற போது தெரிந்து கொண்டோம். இன்றைக்கு பல பேர் மடங்களை பற்றியும் மடாதிகளை பற்றியும் ரொம்ப ஒரு தவறான போக்கை சித்தரிக்கின்றார்கள். அது நம்முடைய சமயத்திற்கு நல்லதல்ல. ஒரு சத்தியசாய் ட்ரஸ்ட் இல்லை என்று சொன்னால் பல பேருடைய இருதய அறுவை சிகிச்சை இந்த மண்ணில் நடந்திருக்கிறது. திருப்பதி தேவஸ்தானத்தினுடைய செயல்பாடு இல்லை என்று சொன்னால் அன்னதானம் இந்த மண்ணில் மலர்ந்திருக்காது. எத்தனை சைவ மடங்களினுடைய திருக்கோவிலினுடைய திருநிதி உதவியோடு கல்வி சாலைகள் புனரமைத்து ஆரம்ப பள்ளியிலிருந்து பட்டப்படிப்பு வரை படித்திருக்கிறார்கள் என்று சொன்னால் இந்த சமயம் சமுதாயத்தினுடைய தூணாக பாதுகாத்திருக்கிறது. சமயங்கள் சமுதாய படர்வதற்கு உதவியாக இருக்கக்கூடிய ஊன்றுகோல் என்பதை உள்ளத்தில் உணர்ந்து கொண்டால் வாழ்க்கை முழுவதும் ஆனந்தம். அதுவே இறைப்பணி. மீண்டும் இது போன்ற தீர்க்கமான செய்திகளோடு நாளை ஆனந்த ஆரம்பத்தில் சந்திப்போம். நல்ல விஷயத்தை சிந்திப்போம். சிவாய நம.